அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஒரு சஹாபி வந்தாங்க, யா ரசூலுல்லாஹ், என்னுடைய சகோதரி ஹஜ்ஜிக்கு போகிறதாக நேர்த்திக்கடன் பண்ணியிருந்தாங்க. ஆனால் ஹஜ்ஜிக்கு போகிறதுக்கு முன்னாடியே அவங்க இறந்துட்டாங்க. அதுக்கு நான் என்ன செய்கிறதுன்னு கேட்டாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்கள் சகோதரி யார்கிட்டயாவது கடன் வாங்கியிருந்தாங்கன்னா அந்த கடனை யார் அடைப்பாங்க? நீங்கள் அடைப்பீங்களா அடைக்க மாட்டீங்களான்னு கேட்டாங்க. ஆமாம் யார சொல்ல அடைப்பேன். இப்போ உலகத்தினுடைய கடனையே நீங்கள் அடைக்கும்போது அல்லாஹ்வினுடைய கடனை அடைக்கிறதுல மிக அக்கறை காமிங்க. அது அடைக்கக்கூடிய கடன்களை மிக சீக்கிரமாக அடைக்க வேண்டிய கடன், நீங்கள் கடமைப்பட்டிருக்கிறீங்க, அந்த கடனை அடைச்சிருங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்திகளை பார்க்கின்றோம். எனவே இறந்தவர்களுக்காக செய்யக்கூடிய நற்காரியங்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான் என்பதை இந்த ஹதீஸிலிருந்து, இந்த வரலாறிலிருந்து நம்மால் தெரிய முடிகின்றது. அல்லாஹ் கிருபை செய்வானாக. இறந்தவர்களுக்கு நன்மையை சேர்த்து அவர்களையும் மகிழ்ச்சியாக்கி வைத்து நாமும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு அல்லாஹ் கிருபை.